சிங்கப்பூரர்களுக்கு ஒரு நற்செய்தி. இந்த மாதத்திலிருந்து இருபத்தி ஒரு வயதுக்கு மேற்பட்ட அனைத்து சிங்கப்பூரர்களுக்கும் S G sixty பற்றுச்சீட்டுகள் கிடைக்கவிருக்கின்றன. அறுபது வயதுக்கு மேற்பட்ட சிங்கப்பூரர்கள் இன்று முதல் எண்ணூறு வெள்ளி பெறுமானமுள்ள பற்றுச்சீட்டுகளை பெறுவர். இருபத்தி ஓரு வயதிலிருந்து ஐம்பத்து ஒன்பது வயதுக்கு உட்பட்ட சிங்கப்பூரர்கள் வரும் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து அறுநூறு வெள்ளி மதிப்புள்ள பற்றுச்சீட்டுகளை பெறுவர். எப்போதும் வழங்கப்படும் சமூக மேம்பாட்டு பற்றுச்சீட்டுகளைப் போலவே S G sixty பற்றுச்சீட்டுகளையும் பயன்படுத்தலாம். அதாவது பற்றுச்சீட்டின் பாதி தொகையை பேரங்காடிகளிலும் மீதி தொகையை உணவங்காடி நிலையங்கள், அக்கம்பக்க கடைகளிலும் பயன்படுத்தலாம். S G sixty பற்றுச்சீட்டுகளை ஈராயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு, அதாவது அடுத்த ஆண்டு டிசம்பர் முப்பத்து ஓராம் தேதி வரை பயன்படுத்த முடியும். சிங்கப்பூரின் அறுபதாவது பிறந்த நாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு கிட்டத்தட்ட மூன்று மில்லியன் சிங்கப்பூரர்களுக்கு சிறப்பு அஞ்சல் அட்டைகள் வழங்கப்பட உள்ளன. ஒவ்வொரு அஞ்சல் அட்டையிலும் பெறுநரின் பெயருடன் பிரதமர் லாரன்ஸ் வாங்கின் தனிப்பட்ட வாழ்த்துச் செய்தியும் இடம்பெற்றிருக்கும். சிங்கப்பூரின் சிறப்புகளை எடுத்துரைக்கும் வகையில் ஆறு வெவ்வேறு வடிவங்களில் அஞ்சல் அட்டைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவற்றை அஞ்சல் வழியாக சிங்கப்பூரர்கள் பெறுவர். S G sixty பற்றுச்சீட்டுகளை இந்த இணையதளத்திலிருந்து மட்டும்தான் பெற முடியும். வேறு இணைய பக்கங்களிலிருந்தோ அல்லது வேறு தளங்களிலிருந்தோ வரும் தகவல்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்கும்படி அதிகாரிகள் மீண்டும் நினைவுறுத்துகின்றனர். இது போன்ற செய்திகளுக்கு Tamil Murasu உடன் இணைந்திருங்கள். Tamil Murasu க்காக வில்சன் சைலஸ்.